தமிழ்நாடு அரசு பல்நோக்கு மருத்துவமனை மற்றும் நரம்பியல் துறை இணைந்து உலக பக்கவாத விழிப்புணர்வு தினத்தை முன்னிட்டு தமிழ்நாடு ஓமாந்தூரார் பல்கலைக்கழக அரசு மருத்துவமனை வளாகத்தில் சிறப்பு பேரணி நடைபெற்றது. உலக பக்கவாத தினத்தை முன்னிட்டு நடைபெற்ற பேரணியை தமிழ்நாடு அரசு பல்நோக்கு மருத்துவமனை இயக்குநர் மணி அவர்கள் துவக்கி வைத்தார். நிகழ்வில் பல்நோக்கு மருத்துவமனை RMO Thalavai Sundaram, துணை கண்காணிப்பாளர் மருத்துவர் குமார், எம்ஜிஆர் பல்கலைக்கழக பேராசிரியர் மருத்துவர் சீனிவாசன் ஸ்டான்லி, மருத்துவக் கல்லூரி நரம்பியல் துறை பேராசிரியர் மருத்துவர் முகுந்தன், மெட்ராஸ் நரம்பியல் இன்ஸ்டிடியூட் இயக்குநர் பாலசுப்ரமணியன் ஆகியோர் பேரணியில் கலந்து கொண்டனர். நிகழ்விற்கு பின் மருத்துவமனை இயக்குநர் மணி அவர்கள் செய்தியாளர்களிடம் பேசுகையில், பக்கவாத நோயை தவிர்க்க உணவுகளில் உப்பு மற்றும் எண்ணெய் அளவை குறைத்துக் கொள்ள வேண்டும். தூக்கமின்மையும் மன உளைச்சலுமே இதற்கு மிக முக்கிய காரணமாகும். தமிழக அரசு சார்பில் இதற்குரிய இலவச சிகிச்சையை அனைத்து அரசு மருத்துவமனைகளில் வழங்கி வருகிறது. முதல்வர் காப்பீட்டு திட்டம் மூலம் இதற்கான சீரிய சிகிச்சையை இலவசமாக எடுத்துக் கொள்ளலாம் என்றும், இதற்கு தமிழக முதல்வர் அவர்களுக்கும் சுகாதாரத்துறை அமைச்சர் அவர்களுக்கும் மிக்க நன்றி என்று கூறினார். மேலும் நிகழ்ச்சிக்கு பின் மருத்துவமனை அரங்கில் நடைபெற்ற பக்கவாத விழிப்புணர்வு கருத்தரங்கத்தில் மருத்துவமனை பேராசிரியர் நரம்பியல் தலைமை மருத்துவர் பூபதி அவர்கள் தம் மருத்துவ அனுபவங்களை இளம் மருத்துவரிடம் பகிர்ந்து சிறப்புரை வழங்கினார். நிகழ்ச்சியில் செவிலியர் மற்றும் பல்வேறு மருத்துவர்கள் கலந்து கொண்டனர்.